Taste the Milky Mist ice cream.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி முழுமையான வெற்றியை பெற்றுவிட்டது. ஆனால் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பித்த சில மணி நேரங்களில் dharmapuri தொகுதி கொடுத்த சர்ப்ரைஸை பாமகவினரும் திமுகவினரும் இன்னமும் மறக்கவில்லை. dharmapuri தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தால் தற்போதைய modi யின் கூட்டணி ஆட்சி அமைச்சரவையில் தமிழ்நாட்டிலிருந்து அமைச்சராகும் வாய்ப்பு சௌமியா அன்புமணிக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனால் குறைந்த வித்தியாசத்தில் வெற்றியை பறிகொடுத்த விரக்தியில் இருக்கிறார்கள் பாமகவினர். dharmapuri தொகுதியில் திமுக வேட்பாளராக ஆ மணி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக வேட்பாளராக sowmiya anbumani, அதிமுக சார்பில் டாக்டர் அசோகன் உள்ளிட்டோர் போட்டியிட்டனர். வாக்கு எண்ணும் தினமான ஜூன் 4 காலை 8 மணிக்கு தபால் வாக்குகள் எண்ண தொடங்கப்பட்டன. தொகுதியில் 9404 தபால் வாக்குகள் பதிவாகியிருந்தன. தபால் வாக்குகளில் திமுக 3366 வாக்குகளும், பாமக 2922 வாக்குகளும், அதிமுக 2039 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி 805 வாக்குகளும், நோட்டாவுக்கு 105 வாக்குகளும் அரசு ஊழியர்கள் தபால் ஓட்டுகள் போட்டுள்ளனர். மீதி வாக்குகளை சுயேட்சைகள் பெற்றனர். அடுத்து EVM வாக்குகள் எண்ணிக்கை தொடங்கியது. முதல் ரவுண்டில் இருந்து 8 ரவுண்டுகள் வரை dharmapuri யில் பாமக வேட்பாளரான sowmiya anbumani திமுக வேட்பாளர் மணியை விட சுமார் 15,000 வாக்குகள் வரை அதிகம் பெற்றிருந்தார். இதனால் பாமகவினர் போட்டியிட்ட 10 தொகுதிகளில் இது ஒன்றையாவது நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று உற்சாகமான நம்பிக்கையில் இருந்தனர். பாமக நிர்வாகிகள் சௌமியாவுக்கு வாழ்த்து சொல்லவே தொடங்கிவிட்டனர். பாமக தலைவர் அன்புமணியும் அலைபேசி மூலமாக dharmapuri நிர்வாகிகளிடம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இதே நேரம் திமுக நிர்வாகிகளுக்கோ பெரும் டென்ஷன். dharmapuri நகரத்தில் அதியமான் ஹோட்டல் 4வது மாடி 411வது ரூமில் தங்கியிருந்த பொறுப்பு அமைச்சர் MRK Panneerselvam, மாவட்ட செயலாளர்கள் தடங்கம் சுப்பிரமணியன், பழனியப்பன் ஆகியோருக்கு முதலமைச்சரின் தனி செயலாளர் தினேஷின் செல்போனில் இருந்து அடுத்தடுத்து அழைப்புகள் வந்தன. போனை எடுத்த MRK பன்னீர்செல்வத்திடம் பேசிய முதலமைச்சர் dharmapuri பற்றி டென்ஷனாக விசாரித்தார். அப்போது MRK இன்னும் அரூர், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி என்ன வேண்டி இருக்கு தலைவரே, நிச்சயம் நமக்கு லீடிங் வந்துடும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போதும் திருப்தி அடையாத முதலமைச்சர் ஜெயிச்சிடுவோமா என்றே நேரடியாக கேட்டிருக்கிறார். நிச்சயம் ஜெயிச்சிடுவோம் தலைவரே என்று சொல்லியிருக்கிறார் MRK. அவர் சொன்னது போலவே 9வது ரவுண்டில் இருந்தே சௌமியா அன்புமணியின் லீடிங் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. சௌமியாவின் லீடிங் குறைந்து கொண்டே வர ஒரு கட்டத்தில் திமுக வேட்பாளர் மணி லீடிங் எடுக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் திமுக மாசேக்களும் பொறுப்பு அமைச்சருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியானது. வாக்கு எண்ணிக்கை முடிவில் திமுக வேட்பாளர் மணி 4,32,667 வாக்குகளும், பாமக வேட்பாளர் sowmiya anbumani 4,11,367 வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் அசோகன் 2,93,629 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 65,381 வாக்குகளும், நோட்டாவுக்கு 9,198 வாக்குகளும் பதிவானது.
மற்றும் 21 சுயேட்சை வேட்பாளர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகளை பிரித்தனர். 21,300 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளர் மணி. பாமகவிடமிருந்து பெரும்பாடுபட்டு வெற்றியை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் பறித்ததில் திமுகவுக்கு ஆறுதல் தானே தவிர பெரிய கொண்டாட்டம் இல்லை. அதே நேரம் பாமகவினரோ வெறும் 21,000 ஓட்டில் வெற்றியை தவறவிட்டோமே என்று அழ ஆரம்பித்து விட்டனர். வாக்கு எண்ணிக்கை அன்று வேட்பாளர் என்ற முறையில் அங்கே சென்றிருந்த sowmiya anbumani முடிவு அறிவிக்கப்பட்டதும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். அங்கேயே நன்றி சொல்லி பேட்டியும் அளித்தார். சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்கு எண்ணிக்கையை தற்போது பார்க்கலாம். dharmapuri மக்களவை தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக, அதிமுக, பாமக எவ்வளவு வாக்குகள் பெற்றுள்ளது என்று இனி பார்க்கலாம். மேட்டூரில் திமுக 67,824 வாக்குகளும், பாமக 63,265 வாக்குகளும், அதிமுக 56,044 வாக்குகளும் பெற்றுள்ளன. பாலக்கோடு தொகுதியில் திமுக 71,344 வாக்குகளும், பாமக 60,878 வாக்குகளும், அதிமுக 53,607 வாக்குகளும் பெற்றுள்ளது. அரூர் தொகுதியில் திமுக 85,850 வாக்குகளும், அதிமுக 47,641 வாக்குகளும், பாமக 46,175 வாக்குகளும் பெற்றுள்ளன. மேற்குறிப்பிட்ட மேட்டூர், பாலக்கோடு, அரூர் 3 தொகுதிகளிலும் திமுக அதிகமான வாக்குகள் பெற்றுள்ளது. அதேபோல பாப்பிரெட்டிப்பட்டி, dharmapuri, பென்னாகரம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் பாமக முன்னிலை பெற்றுள்ளது. பாப்பிரெட்டிப்பட்டியில் பாமக 87,434 வாக்குகளும், திமுக 73,700 வாக்குகளும், அதிமுக 42,653 வாக்குகளும் பெற்றுள்ளன. dharmapuri தொகுதியை பொறுத்தவரை பாமக 79,527 வாக்குகளும், திமுக 66,002 வாக்குகளும், அதிமுக 48,093 வாக்குகளும் பெற்றுள்ளது. பெண்ணாகரம் தொகுதியை பொறுத்தவரையில் பாமக 76,166 வாக்குகளும், திமுக 64,581 வாக்குகளும், அதிமுக 43,552 வாக்குகளும் பெற்றுள்ளது. ஆக இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் அரூர் தொகுதிதான் வெற்றியை கடைசி நேரத்தில் முடிவு செய்திருக்கிறது. பெண்ணாகரம், dharmapuri, மேட்டூர் 3 தொகுதியிலும் பாமக சிட்டிங் எம்எல்ஏக்களும், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, அரூர் 3 சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக சிட்டிங் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இம்மாவட்டத்தில் திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரூர் தொகுதி தலித் மக்கள் நிறைந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியும் விசிகாவும் அரூரில் அடர்த்தியாக உள்ளனர். இந்த வகையில் தான் மற்ற தொகுதிகளில் எல்லாம் ஏற்பட்ட இழப்பை அரூரில் ஈடு செய்திருக்கிறது திமுக.
அரூர் பற்றி ஏற்கனவே கணக்கு போட்ட பொறுப்பு அமைச்சர் MRK அங்குள்ள கம்யூனிஸ்ட் விசிக நிர்வாகிகளிடம் பேசி அறுவடை வேலையை ஆரம்பத்திலேயே செய்திருக்கிறார்கள். பொறுப்பு அமைச்சர் MRKவும் அரூரை உள்ளடக்கிய மாசே பழனியப்பனும். அதனால்தான் வாக்கு எண்ணிக்கை தினத்தன்று அரூர் இன்னும் வரல, வந்ததும் நமக்கு தூக்கிடும் என்று நம்பிக்கையோடு சொல்லியிருக்கிறார் MRK. கடைசியில் அரூர் தான் பாமகவுக்கு அதிர்ச்சியையும் திமுகவுக்கு ஆறுதலையும் கொடுத்திருக்கிறது என்கிறார்கள் லோக்கல் திமுக நிர்வாகிகள். பாமக தரப்பிலோ பாமக மாணவரணி மாநில செயலாளர் முரளிசங்கர் அரூர் தொகுதியை சேர்ந்தவர். 2016 அரூர் தனி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்டவர். கணிசமான வாக்குகளை பெற்றவர். தலித் மக்களிடையே நல்ல தொடர்பும் அறிமுகமும் பெற்ற பாமக நிர்வாகி. ஆனால் இவரை இந்த முறை விழுப்புரம் MP வேட்பாளராக அறிவித்து அங்கே அனுப்பிவிட்டார்கள். அதனால் அரூரில் முரளிசங்கர் முழுமையாக பணியாற்றவில்லை. ஒருவேளை அவர் அரூரில் மட்டும் தீவிர கவனம் செலுத்தியிருந்தால் அரூரிலும் கூட பாமக சில லாபங்களை பெற்று மிக குறுகிய வித்தியாசத்திலாவது வெற்றி பெற்றிருக்கலாம் என்கிறார்கள். தமிழகம் முழுவதும் பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு திமுக பெண்கள் வாக்குகளை பெருமளவு ஈர்த்திருக்கிறது. ஆனால் dharmapuri தொகுதியில் சௌமியா அன்புமணியின் அணுகுமுறை கணிசமான பெண் வாக்காளர்களை கவர்ந்திருக்கிறது என்கிறார்கள் பாமகவினர். சௌமியா தேர்தல் பரப்புரையில் மிக எளிமையாக அனைவரோடும் பழகினார். குறிப்பாக வன்னியர் சமுதாய பெண்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய பெண்களிடமும் அவரது அணுகுமுறை பெரிய பேசு பொருளானது. அவர் மட்டுமல்ல, அவரது இரு மகள்களும் வீடு வீடாக சென்று திண்ணையில் அமர்ந்து, வாசல் படியில் அமர்ந்து, கடைகளில் ஏறி இறங்கி தங்கள் அம்மாவுக்காக வாக்கு சேகரித்த விதம் சமூக தளங்களில் வைரலானது. dharmapuri யில் அவர்கள் பார்க்காத ஊர்களே இல்லை என்ற அளவுக்கு சௌமியாவின் மகள்களுடைய 1 to 1 பிரச்சாரம் அவருக்கு பெரும் சாதகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு அதிமுக திமுக கிளை நிர்வாகிகள் முதல் ஒன்றிய செயலாளர்கள் வரையில் அன்புமணியே பேசியுள்ளார். நீங்க எந்த கட்சியில் வேண்டும் என்றாலும் இருங்க, ஆனா சௌமியாவுக்கு ஓட்டு போடுங்க என்று பேசியதோடு கழகங்களில் உள்ள வன்னியர் நிர்வாகிகளுக்கு கவனிப்பையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பொறுப்பு அமைச்சர் MRKவும் அதிமுக நிர்வாகிகளிடம் உங்களுக்குரிய வன்னியர் சமுதாய வாக்குகளை நீங்க சிந்தாம செதறாம வாங்கிடுங்க என்று பேசி சில ஏற்பாடுகளையும் செய்தார். ஆனால் அது முழுமையாக ஒர்க் அவுட் ஆனதாக தெரியவில்லை என்கிறார்கள் திமுக தரப்பில். இவ்வளவை தாண்டியும் அரூரின் சமுதாய நிலவரம்தான் திமுகவை 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய வைத்திருக்கிறது.
Taste the Milky Mist ice cream.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.